வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு மிகப்பெரிய அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். அதாவது பிரதர் இப்போ ரீசெண்டாக ஒரு லேசர் ஜெட் பிரிண்டர் அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இதோட மாடல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா H L L two double four zero டிடபிள்யூங்கிற பேரில் அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இந்த லேசர் ஜெட் பிரிண்டரில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குங்கிறத அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆழமாக தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறமா இந்த பிரிண்டர் கூட காம்படிட் பண்ணக்கூடிய நிறைய ஜாம்பவான் இருப்பாங்க, அவங்க கூடயும் நம்ம வந்து ஃபைட் பண்ணி பார்க்கலாம் யார் சிறந்ததுங்கிறத. ஸோ ரொம்ப ஆழமாக நம்ம ப்ரீஃபாக இந்த பிரிண்டரை பிரித்து மேய போகிறோம். பேக்கிங் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம அன்பாக்ஸ் பண்ணிவிடுவோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு அவங்களுக்கு ஜாப் அலர்ட்ஸ்க்காக ஒரு செப்பரேட்டாக ஒரு சேனல் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அதில் கீழே லிங்க் இருக்கும், ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ நான் அன்பாக்ஸ் பண்ணுறேன், என்னென்ன இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். டாப்பில் இருக்கக்கூடிய கார்ட்போர்ட் பாக்ஸை பிரிக்கும் போது நீங்களே பாருங்கள், டோனர் இருக்குது. டோனரை நாசுக்காக வெளியே எடுத்ததுக்கப்புறம் இதை ஒதுக்கி வச்சதுக்கப்புறமா வேறு இந்த பாக்ஸில் என்னென்ன வருதுன்னா பவர் கேபிள் தந்துருக்காங்க, நீங்கள் பார்க்கும்போது புரியும். அப்புறமா பிரிண்டர் கேபிள் இருக்குது. இதே நம்ம ஒதுக்கி வச்சிட்டோம்னா இங்கே பாருங்கள், பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது. பேப்பர் ஒர்க்ஸை தவிர பிரிண்டர் மட்டும்தான் இதில் இருக்குது. நான் உங்களுக்காக பிரிண்டரை வெளியே எடுக்கிறேன். இந்த பிரிண்டரை சூஸ் பண்ணுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதாவது பிரதருடைய பிராண்டை சூஸ் பண்ணுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதுக்கு காரணம் இவங்க ஜப்பானீஸ் பிராண்டு. அதாவது முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்கள் வந்து வெளிநாட்டில் வேலைக்கு போவாங்க, வரும்போது ஒரு சோனி டிவியோட வருவாங்க. அந்த டிவியோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு தாறுமாறாக இருக்கும். அந்த மாதிரி ஜப்பானீஸ் பிராண்ட்னால அவங்க அவங்களுடைய குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா தனித்துவமாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த பிரிண்டராக சூஸ் பண்ணதுக்கு ரீசன் இது ஒன்று. இதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு முப்பது பிரிண்ட் இது வந்து கொடுக்கும். அதாவது அதிவேக பிரிண்ட் வந்து கொடுக்குது இந்த பட்ஜெட்டுக்கு. அப்புறம் ஆட்டோ டூப்ளெக்ஸ் பிரிண்ட் இருக்குது. தென் இந்த பிரிண்டருடைய ட்ரே, அதாவது அதிக பேப்பர் போடலாம். நான் உங்களுக்கு விலாவரியாக காமிக்கும் போது அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி நிறைய ஈல்டு வந்து கொடுக்குது, அதிக பிரிண்டாக வந்து கொடுக்குது. இனி ஒன் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பிரிண்டரை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு அங்கங்கே வந்து டேப் தந்திருப்பாங்க. அந்த டேப்பெல்லாம் நாசுக்காக ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமாட்டு இங்கே பாருங்கள், நான் எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறேனோ அதை மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா சேஃபாக வந்து நீங்கள் பிரிண்டரை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் இந்த டேப்பை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமாட்டு உங்களுக்கு அதை டோனரை வந்து எப்படி மாற்றுறது, தென் மொபைல் ஃபோன் கூட கனெக்ட் பண்ணி மொபைல் ஃபோன் மூலிமா பிரிண்ட் எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு சிம்பிளாக விலாவரியாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா டேப்பும் ஆல்மோஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டோம். இனி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஓப்பனிங் தந்திருப்பாங்க. அதை நாசுக்காக ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா டோனரை வந்து இன்சர்ட் பண்ண வேண்டியதான். எப்படி ஓப்பன் பண்ணுறேங்கிறத பாருங்கள். சிம்பிள் தான். அதை இன்சர்ட் பண்ணுறது அதுக்குள்ளாடி அழகாக இன்சர்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு லாக்கிங் பொசிஷன் வரும், அதில் லாக் பண்ணிட்டா போதும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் இருக்கக்கூடிய கவரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் பிரிண்டருடைய பவர் கேபிளை கனெக்ட் பண்ணி ஆன் பண்ண வேண்டியதுதான். மொபைல் ஃபோன் மூலியமாகவும் இதை இது மூலியமாக பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ மொபைல் ஃபோனில் கனெக்ட் பண்ணுறது ரொம்ப சிம்பிளான விஷயம். என்னங்கிறத காமிக்கிறேன், எப்படிங்கிறத காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பிரிண்டரில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள் என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம மொபைல் ஃபோன் கூட கனெக்ட் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கலாம். நண்பா, நீ கவனமாக பாருங்கள். அதாவது மொபைல் ஃபோன் கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பிரிண்டர் நமக்கு எதுக்கு தேவைங்கிறத தெரிஞ்சுட்டு நம்ம வாங்கணும். இதில் என்ன பெனிஃபிட் இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு வாங்குறது பெஸ்ட். அதனால தான் இதில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குங்கிறத உங்களுக்கு ஆழமாக சொல்லித்தரேன். இது வந்து அதிவேக பிரிண்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும் இந்த பட்ஜெட்டுக்கு. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு முப்பது பிரிண்ட் வந்து கொடுக்குது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு பிரிண்ட் வரக்கூடிய டைம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி அஞ்சு செகண்டுக்குள்ளாடி உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிரிண்ட் வருது. அதாவது அதிவேக அவுட்புட் உங்களுக்கு தருது. இதுக்கப்புறம் ஆட்டோ டூப்ளிக்ஸ் பிரிண்ட் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரே. அதாவது அந்த ட்ரேயில் இருநூற்றி ஐம்பது பேப்பர் வந்து லோட் பண்ணிக்கலாம். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ட்ரேயில் இருநூற்றி ஐம்பது பேப்பர் லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஈல்டு அதிகமாக இருக்கும். அதாவது டோனரோடைய ஈல்டு வந்து மூவாயிரம் பேஜஸ் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது மற்ற காம்படிட்டிவ் பிராண்ட் கூட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு அந்த விஷயம் புரியும். என்னங்கிறத நம்ம லாஸ்ட்டில் பார்த்துடலாம். ஏன்னா அந்த கம் அந்த கம்பெனி கூட நம்ம கம்பேர் பண்ணும்போது இது அதிகமாக பிரிண்ட் வந்து கொடுக்குது. இதுக்கப்புறம் ட்ரம்மோடைய ஈல்டு வந்து பதினையாயிரம் பேஜஸ். அதே மாதிரி ஃப்ரண்டில் வந்து உங்களுக்கு ட்ரே நான் உங்களுக்கு அதாவது இருநூற்றி ஐம்பது பேப்பர் போடுறதா சொல்லியிருந்தேன். அதில் வந்து உங்களுக்கு எல்லா விதமான பேப்பரும் ஆல்மோஸ்ட் ஸ்டாண்டர்டான எல்லா பேப்பர்ஸ்க்கும் உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது. அதாவது ஏ ஃபோர் சப்போர்ட் இருக்குது, லெட்ஜர் சப்போர்ட் ஆகும், பி ஃபைவ் சப்போர்ட் ஆகும், பி ஃபைவ்ல ஜேஐஎஸ், பி ஃபைவ் ஐஎஸ்ஓ, ஏ அப்புறம் ஏ ஃபைவ்ல லாங் எட்ஜு, பி சிக்ஸில் ஜேஐஎஸ், ஏ சிக்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், அப்புறம் லீகல், ஏ ஃபோரில் short, folio paper, Mexico legal, Indian legal papers, அதாவது எல்லா விதமான பேப்பருக்கும் அதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் தந்துருக்கிறாங்க. அதாவது லோட் பண்ணுறதுக்கு இங்கே இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ எல்லா விதமான சப்போர்ட்டும் இதில் இருக்குது. அதே மாதிரி மெமரி வந்து அறுபத்தி நாலு எம்பி ரேம் தந்திருக்காங்க. ப்ராசஸர் ஸ்பீடு வந்து அறநூறு மெகாஹெர்ட்ஸில் வந்து இருக்குது. அதாவது தாறுமாறாக அடிக்கலாம். ஏன்னா ஒரு மாதத்துக்கு முப்பத்தையாயிரம் பேஜ் வரைக்கும் நீங்கள் தாறுமாறாக பிரிண்ட் எடுத்தாலும் பிரிண்டர் உயிர் இருக்கும். அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய அதிவேக பிரிண்டர் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த இந்த ரீசனுக்காக தான் இந்த பிரிண்டர் இந்த பிரிண்டர் நம்ம தேர்வு செஞ்சுருக்கிறோம். தென் இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஒன்று, அதாவது ஏழு கிலோவும் நூறு கிராமும் வருது. தென் இதில் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஒன்லைனில் எல்சிடி ஸ்க்ரீன் வந்து தந்திருக்கிறாங்க. அதில் வந்து பிரிண்டருடைய ஸ்டேட்டஸ், கனெக்டிவிட்டி செட்டிங்ஸ், அதாவது ஒய்ஃபை கூட கனெக்ட் பண்ணும்போது எல்லாமே அந்த டிஜிட்டல் எல்சிடி ஸ்க்ரீன் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ உங்களுக்கு விஷயம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது அதிக ஈல்டு கொடுக்குது, தாறுமாறாக ரஃப்பாக நீங்கள் அடித்தாலும் பிரிண்டர் வந்து தாக்கு பிடிக்கும். அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு பிரிண்டர். இனி மொபைல் ஃபோன் மூலியமாக கனெக்ட் பண்ணுறது எப்படிங்கிறத காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான் நண்பா. மொபைல் ஃபோன் மூலியமாக கனெக்ட் பண்ணி பிரிண்ட் எடுக்கிறது ரொம்ப சுலபம். எப்படிங்கிறத காமிக்கிறேன், ரொம்ப எளிமையாக இருக்கும். பிரதருடைய மொபைல் கனெக்ட் ஆப் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அதை பதிவிறக்கம் செஞ்சதுக்கப்புறம் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணிட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், டாப்பில் ஆட் மிஷின் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ப்ளஸ் ஐக்கான் போட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆட் மிஷினை கிளிக் பண்ணும்போது ரெண்டு ஆப்ஷன் வரும். இந்த மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ப்ராப்பராக உங்களால் கனெக்ட் பண்ண முடியும். ஆட் மிஷினை கிளிக் பண்ணும்போது ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் இருக்கும், கனெக்ட் your machine to ஒய்ஃபைன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பிரிண்டருடைய மாடல் பாருங்கள். என்ன பிரிண்டர் நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்களோ அந்த மாடலை வந்து நீங்கள் இதில் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணதுக்கப்புறமாட்டு அந்த பிரிண்டரை மாடல் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பிரிண்டரில் நீங்கள் ஒய்ஃபை பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை பாருங்கள், நான் என்ன பண்ணுறேங்கிறத அதை ஹோல்ட் பண்ணிட்டா போதும். ஹோல்ட் பண்ணதுமே உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்து அந்த டிஸ்பிளேல தெரியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி செக் பிசி டிவைஸ்னு இருக்கும். அந்த டைமில் மொபைல் ஃபோனில் உங்களுக்கு அலர்ட் வரும் அந்த ஒய்ஃபை நெட்வொர்க் கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ பிரிண்டருடைய ஒய்ஃபை நேம் வந்து இங்கே வரும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி கனெக்ட் பண்ணிட்டா போதும். கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறமாட்டு ஃபஸ்ட்டு விஷயம் வந்து மொபைல் டிவைஸ் மிஷின் கூட கனெக்ட் ஆகும். அதுதான் நம்ம இப்போது பண்ணோம். இதுக்கப்புறம் இந்த பிரிண்டர் கூட ஒய்ஃபை கனெக்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய ஒய்ஃபையை செலக்ட் பண்ணிவிட்டு ஒய்ஃபையோட பாஸ்வேர்டை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா மிஷின் கூட கனெக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த மிஷினை இந்த ஆப் லிஸ்ட்டில் வந்து லிஸ்ட் பண்ணுறதுக்கு மூணாவது ப்ராசஸ். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காமிக்கும். அவ்வளோதான். ஒன்ஸ் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பிரிண்ட் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். பிரிண்ட் ரொம்ப சிம்பிள் தான். அவங்க ஃபோனில் இருக்கக்கூடிய பிடிஎஃப் ஃபைல், டாக்குமெண்ட் எது வேணாலும் இருக்கலாம். ஆஃபீஸ் ஃபைல்ஸாக இருக்கலாம், எக்ஸல் ஷீட்டாக இருக்கலாம், எது வேணாலும் நீங்கள் ஜஸ்ட் மொபைல் ஃபோன் மூலிமா வியூ பண்ணதுக்கப்புறம் எத்தனை பேஜ் வேணும், அதில் எத்தனை பேஜ் இருக்குங்கிறத காமிக்கும். என்னென்ன பேஜை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுக்கணும், என்ன ஃபார்மேட்டில் பிரிண்ட் எடுக்கணும், அப்புறம் டூப்ளெக்ஸ் பிரிண்ட் வேணும், இது மூலியமாக பண்ணிக்கலாம். எல்லா விஷயமும் இது மூலியமாக பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், நான் ஒரு பேஜை வந்து அதாவது ஒரு டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணதுக்கப்புறமா பிரிண்ட் கொடுத்ததுமே உங்களுக்கு உங்களுக்கு இங்கே வந்து பிரிண்ட் வந்துடும். இதை பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரியும். அதே மாதிரி இந்த பிரிண்டரை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு விஷயம் இருக்குது. அதாவது பைபாஸ் ட்ரே வந்து ஃப்ரண்டில் தந்திருப்பாங்க. அதாவது மற்ற கம்பெனி கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த கம்பெனியில் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு நிறைய கம்பெனிஸில் வந்து அந்த பைபாஸ் ட்ரே வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. பிரதரில் மட்டும் யூனிக்காக இருக்கும். அதாவது ஃப்ரண்டில் வந்து ஒரு பைபாஸ் ட்ரே வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் ஒரு பேப்பரை வந்து லோட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அந்த ட்ரே மூலிமா பிரிண்ட் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். மொபைல் ஃபோன் மூலிமா பிரிண்ட் கொடுக்குறேன், பைபாஸ் ட்ரே மூலியமாக இங்கே பாருங்கள் பேப்பர் லோட் ஆகி அது பிரிண்ட் வரதை நீங்கள் பார்க்கும்போது விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டெக்னாலஜியை பொறுத்த மட்டும் உங்களுக்கு லைஃபு, அவுட்புட்டு, அப்புறம் கொடுக்கக்கூடிய காசு வைஸ் பார்க்கும்போது லேசர் பிரிண்டரை பொறுத்த மட்டும் பிரதர் வந்து ஜாம்பவான் தான். ஏன்னா அவங்க ஜப்பானீஸ் பிராண்ட்னால அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தனித்துவமான ஒரு விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இந்த பிரிண்டரை வந்து நம்ம மற்ற காம்படிட்டர் பிராண்ட் கூட கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். அப்படி பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள் அவங்க நல்லா இருக்கிறாங்களா இவங்க நல்லா இருக்கிறாங்களாங்கிறது நமக்கு ஒரு ஆழமாக ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இனி வந்து இந்த கம்ப்யூட்டர் திரையை கவனமாக பாருங்கள், கம்பேரிசன் பண்ணி பண்ண போகிறோம் நண்பா. இனி கம்பேரிசன் ஆரம்பிச்சிடலாம். ஸ்டாண்டர்டான பிராண்டு மூணு நம்ம வச்சுருக்கிறோம். ஒன்று வந்து பிரதர், ஒன்று ஹெச்பி, கேனான். இந்த மூணு பிரிண்டர் தான் மேக்ஸிமம் மக்கள் வாங்குவாங்க. ஒரே பட்ஜெட்டில் தான், இந்த பட்ஜெட்டில் வரக்கூடிய பிரிண்டர் தான் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். பிரதரில் வந்து நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ண printer H L L two double four zero D W. அப்புறம் இதே பட்ஜெட்டில் வரக்கூடிய ஹெச்பியோட printer laser one double zero eight W மாடலும், கேனானில் வந்து L B P six zero three zero W மாடலும் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட அதே பட்ஜெட்டில் தான் வருது. ப்ரைஸ் வைஸ் பார்க்கும்போது ஹெச்பியை வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்பியோட விலை வந்துட்டு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட அது பதினையாயிரம் ரூபாய் தான். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா பதினையாயிரம் ரூபாய் வருது. கேனானை பொறுத்த மட்டும் அது கிட்டத்தட்ட பதினாலாயிரம் ரூபாய் வருது. இங்கே பிரதரை பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு முந்நூறு எழுநூறுபா கம்மியாகுது. ஏன்னா பதிமூணாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா தான் வருது. ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு மற்ற பிராண்ட் கூட கம்பேர் பண்ணி பார்த்தாலும் ரேட் வைஸ் பார்க்கும்போது ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபா கம்மியாக வருது. தென் பிரிண்டிங் ஸ்பீடை பொறுத்த மட்டும் இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு முப்பது பிரிண்ட் வந்து கொடுக்கும். ஹெச்பி வந்து படுத்துரும், கேனான் அதை விட படுத்துரும். ஏன்னா ஒரு நிமிஷத்துக்கு இருபது பிரிண்ட் தான் ஹெச்பியால் கொடுக்க முடியுது. கேனானில் வந்து பதினெட்டு பிரிண்ட் தான் கொடுக்க முடியுது. அப்படி பார்த்தாலும் இதுதான், அதாவது ஸ்ட்ராங்கான ஒருத்தன், ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணக்கூடிய ஒருத்தன். ப்ராசஸர்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கேனானில் வந்து கரெக்டான என்னன்னு எனக்கு தெரியலை. ஹெச்பியை பொறுத்த மட்டும் நானூறு மெகாஹெர்ட்ஸ் ப்ராசஸர் தந்திருக்கிறாங்க. பிரதரில் வந்து அறுநூறு மெகாஹெர்ட்ஸ் ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ப்ராசஸர் வைஸ் பார்க்கும்போது பிரதர் தான் பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தோணுது. தென் மெமரியை பொறுத்த மட்டும் ஹெச்பியை பாருங்கள், அறுபத்தி நாலு எம்பி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்குது. பிரதரும் அறுபத்தி நாலு எம்பி, ஆனால் கேனனை பொறுத்த மட்டும் முப்பத்தி ரெண்டு எம்பி தான் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இதில் வந்துட்டு பிரதர் அண்டு ஹெச்பி வந்து ஈக்குவலாக இருக்கிறாங்க. அப்புறம் ஃபஸ்ட் பேஜ் வரக்கூடிய அவுட்புட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜில் வந்துட்டு எட்டு புள்ளி அஞ்சு செகண்டில் வந்து ஃபஸ்ட்டு பிரிண்ட் வருது. ஹெச்பி வந்து எட்டு புள்ளி மூணு செகண்டில் வருது. இந்த விஷயத்தில் வந்து ஹெச்பி தான் டாப்பில் இருக்காங்க. ஆனால் சின்ன வித்தியாசம் தான், அதை பெருசாக யாரும் க கருத மாட்டாங்க. கேனன் வந்துட்டு அதை விட கம்மியான செகண்டில் வந்து உங்களுக்கு அவுட்புட் வருது. ஸோ இதில் வின்னர் வந்து கேனன் தான். இதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் இருக்குது, யூனிக்கான விஷயம். அதாவது பைபாஸ் ட்ரே நான் சாம்பிள் உங்களுக்கு பிரிண்ட் எடுத்து காமிச்சு தந்திருந்தேன். அந்த விஷயம் பிரதரில் இருக்குது, மற்றவங்கக்கிட்ட யோசிக்க வேண்டியதுதான். அப்புறம் ஸ்டாண்டர்டாக இருநூற்றி ஐம்பது ஷீட் லோட் பண்ணிக்கலாம். மற்றவங்களை பொறுத்த மட்டும் நூற்றி ஐம்பது பேப்பர் தான் அந்த ட்ரேயில் லோட் பண்ண முடியும். பைபாஸ் ட்ரே இருக்குது. இன்டர்ஃபேஸ் வந்து எல்லாத்தையும் சேம் தான், ஒய்ஃபை மூலியமாக பண்ணிக்கலாம், யூஎஸ்பி மூலியமாக பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த மந்த்லி பிரிண்டிங் வால்யூம் வந்து உங்களுக்கு நிறைய பிரிண்ட் எடுக்கக்கூடிய ஒரு சினாரியோவில் இருக்கிறீங்கன்னு வச்சுப்போம். அங்கே நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க, நிறைய பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னா இது தாறுமாறாக அடிக்கலாம். ஏன்னா முப்பத்தையாயிரம் பிரிண்ட் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். அதிகமாக பிரிண்ட் வால்யூம் பண்ணிக்கலாம். மற்றவங்கள பொறுத்த மட்டும் பத்தாயிரம் பிரிண்ட் போகும்போதே அது ஐயா அங்கே பார்த்தீங்கன்னா கேனானில் ஐயாயிரம் தான் வருது. தென் டோனரோட ஈல்டு வந்து இதில் ஜாஸ்தியாக இருக்கும். முந்நூறு சாரி முந்நூறுல மூவாயிரம் பேஜஸ் வந்து இதில் பிரிண்ட் பண்ணிக்கலாம். இது ஹெச்பிக்கு போனீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு தான். கேனானில் போனீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு ப்ளஸ் பேஜஸ் தான் உங்களுக்கு வரும். ஸோ ரேட் வைஸ் பார்த்தாலும் சரி, பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தாலும் சரி, எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாமே கா எல்லா விதத்துலையும் நம்ம பார்க்கும்போது ஓரளவுக்கு பிரதர் வந்து பெஸ்ட்டாக தெரியுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹெச்பி ஓரளவுக்கு பெஸ்ட்டாக தெரியுது. ஆனால் அதுலேயும் வந்து வேறுபாடுகள் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் ஒரு சிறப்பான ஒரு பிரிண்டர் சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். நண்பா, இந்த பிரிண்டருக்கு ஓவராலாக பார்க்கும்போது டிடிஜி வந்து பிரதருக்கு டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குது. ஏன்னா ஆயிரத்தி இருநூறு டிபிஐ பிரிண்ட் அவுட்டு நீங்கள் பார்க்கும்போது அது தெரியும், வித்தியாசம் புரியும். அதே மாதிரி மொபைல் கனெக்ட் உங்களுக்கு தந்திருக்காங்க. இதை தாண்டி ஏர் பிரிண்ட் இருக்குது, எம்பிரியா சப்போர்ட் வந்து இருக்குது, எல்லாமே தந்திருக்காங்க. ஓவர் ஓவர் ஓவராலாக பார்க்கும்போது ரேட் வைஸும் கம்மியாக வருது, ஈல்டும் நிறையா வருது. அப்போது ஒரு நிறைய பிரிண்ட் எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு லாபகரமான ஒரு பிஸ்னஸாக இருக்கும். அதாவது நிறைய பிரிண்ட் எடுக்கிறாங்கன்னா அப்படி பார்க்கும்போது, ஏன்னா தாறுமாற லோடை தாங்கு பிடிக்குது. ஏன்னா முப்பத்தையாயிரம் லோடு வரைக்கும் மந்த்லி அவ்வளோ போகாது, இருந்தாலும் அந்த கெப்பாசிட்டி வரைக்கும் லோடு தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு தகுதியான ஒரு பிரிண்டர். அப்படி தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த பிரிண்டர் உங்களுக்கு தேவைப்பட்டால் Buy Link வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த லிங்கை பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.